இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளநீர் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இமேஜை ஒத்து கவனிக்கலாம். கவனித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இதை டிராயிங் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான கலர் எல்லோவிலேருந்து டார்க் ப்ரௌன் வரைக்கும் ஒரே ஃபேமிலி கலராக தான் இருக்குது. நாம் இங்கே தெரிகிற எல்லா கலரையுமே முதல்ல கலந்து தனித்தனியாக வச்சுக்கிட்டாலும் ஓகே. அப்படி இல்லை நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே கலந்துருவேன் அப்படின்னா நீங்கள் அப்போதைக்கு கலரை கரெக்டாக கலந்துக்கிட்டாலே போதும். நான் வந்து இப்போது லெமன் எல்லோ ப்ளஸ் கேம்போஜி ரெண்டு கலரையும் க கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரே ஃபஸ்ட்டு டோன் இப்போது அப்ளை பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே அதோட ஆரஞ்சு கலரையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட டார்க் பகுதி எங்கே இருக்கோ அந்த இடத்துல இந்த ஆரஞ்சோட எல்லோ மிக்ஸ் பண்ண கலரை நான் ஃபஸ்ட்டு டோனாக அப்ளை பண்ணி மெர்ஜ் பண்ணிடுறேன். இந்த இமேஜ் வந்து நம்மளுக்கு ஆப்ஜெக்ட் ரொம்ப க்ரௌடாக இருந்தாலுமே இதோட லைட்டிங்லாம் ரொம்ப அழகாக சூப்பராகவே இருக்குது. ஒரு படத்தை வரைகிறதுக்கு எது நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அப்படின்னா அந்த படத்தோட லைட்டிங் ப்ளஸ் ஷேடோ தான். அது இந்த படத்தில் ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த படத்தை நம்ம வரைகிறதுக்கு லைட்டிங் எந்த அளவுக்கு விட்றோமோ அதே அளவுக்கு நம்ம இந்த படத்துக்கான டார்க்குக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் வரையணும். இது எல்லோ பேஸ்லேயே இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே எல்லா இடத்துலையும் க தெரிகிற இடத்துலலாம் லைட்டு ப்ளஸ் ஆரஞ்சு டோன் வரைக்கும் மிடில் டோன் வரைக்குமே நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே மெர்ஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதில் நம்ம ஷேடோ மட்டும் இப்போ நம்ம வைக்கலை. ஃபஸ்ட்டு டோன் வச்சதுக்கப்புறம் வரைஞ்சி முடித்து டீட்டெயிலாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த பொருள் மேலே உள்ள ஷேடோவை லாஸ்ட்டாக வரைஞ்சிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு டோன்லேயே நம்மளுக்கு தெரிகிற லைட்டு டார்க்கு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணிடலாம். இப்போது நம்ம இப்போ வைக்கிற ஆப்ஜெக்டில் ஒரு இளநீ மேலே இருக்குது, ஒரு இளநீ உள்ள அடியில் இருக்குது. ஒரு இளநிக்கு மேலே ஷேடோ விழுவுது அப்படிங்கிற இடத்துலலாம் பார்த்துட்டு அந்தந்த இடத்துல எங்கெங்கே லைட்டிங் விழுவுது, எங்கெங்கே டார்க்லேயே இருக்குது. இப்போ உள்ளே இருக்கிற இளநியெல்லாம் கொஞ்சம் டார்க் கலர்லேயே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரியான நீங்கள் ஃபஸ்ட்டு டோனாகவே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க.
இப்போது நம்ம அப்ளை பண்ணுற ஃபஸ்ட்டு டோன்லேயே எந்தெந்த இளநீ முன்னாடி இருக்குது, எந்தெந்த பொருள் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு டோன்லேயே இந்த மாதிரி நம்ம வச்சு பிரிச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த டோனில் நம்ம டீட்டெயிலுக்குள்ளே இறங்கிக்கலாம். இப்போ நம்ம வரைகிற ஆப்ஜெக்டில் எங்கே ஹெவி லைட்டு விழுது அப்படிங்கிற இடத்த மட்டும் கரெக்டாக பேப்பர் ஒயிட் வச்சு பிரித்து மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வைக்கிறது ஃபஸ்ட்டு டோனுங்கிறதுனால உள்ளுக்குள்ளே இருக்கிற எங்கேயுமே நம்ம வந்து கட் கலரில் எதையும் பேஸ் பண்ணி நம்ம கலர் வைக்க வேண்டாம். எல்லாமே மெர்ஜ்டாகவே வச்சோம் அப்படின்னா அடுத்தடுத்த டோனில் நம்ம பிரிக்கிறதுக்கு வசதியாகவே இருக்கும். மொதல் டோன்லேயே நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம், கட் கலராகவே வச்சுருக்கிறோம் அப்படின்னா அடுத்தடுத்த டோன்லேயும் அந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் இங்கே நம்ம வரையக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்து எல்லாமே மொழு மொழுன்னு ஷைனிங்காகவே இருக்குது. அதனால எங்கேயுமே நம்மளுக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரிகிற மாதிரி அப்ளை பண்ண வேண்டாம். ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரிஞ்சு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் வந்து அந்த ஷைனிங்கான ஃபீல் வந்து நம்மளுக்கு வராமல் போய்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த நம்ம வரையக்கூடிய பொருள் வந்து ஷைனிங்காகவும் இருக்குது, கொஞ்சம் மொழு மொழுன்னு வளவளன்னே இருக்குது. அதுக்கு நம்ம வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு டோன்லேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாஷ் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட்டடாக இருந்தாலே நல்லாயிருக்கும். நம்ம வாட்டர் கலரை பற்றி வழக்கமாக சொல்கிற ஒன்று தான். எப்போயுமே நம்ம வாட்டர் கலர் யூஸ் பண்ணும்போது எண்பது பர்சன்டேஜ் தண்ணியும் இருபது பர்சன்டேஜ் கலரும் ஃபஸ்ட்டு டோன்லேருந்தே நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணும். அடுத்தடுத்த டோன் போகும்போது நம்மளுக்கு தண்ணியோட லெவல் கம்மியாகணும், கலரோட லெவல் அதிகரிக்கணும். அதே சமயம் நம்ம எப்பயுமே வாட்டர் கலர் பண்ணும்போது லைட்டில் இருந்து தான் நம்ம டார்க் சைடு போவோம். டார்க் சைட்லேருந்து நம்ம லைட்டுக்கு வர மாட்டோம். ஏன் அப்படின்னா வாட்டர் கலர் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு மீடியம். இதில் ஒரு டைம் நம்ம அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணுறது தான். அதனால் டார்க் வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம லைட்டை எதிர்பார்க்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் வாட்டர் கலரில் அப்படின்னா லைட் கலர்லேருந்து நம்ம டார்க் கலருக்கு போகிறதுக்கான வேலைகளை செய்வோம்.
இப்போது இந்த பாலை பகுதிக்கான ஒரு டார்க் கலரெல்லாம் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம். இதை கட் பண்ணி வைக்கும்போதே நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, லைட் கலராக இருக்கிற இந்த இளநீ பக்கங்களை ரொம்ப ஷார்ப்பாக அவுட்லைனை வச்சுக்கிட்டு கரெக்டாகவே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுக்கான எம்போசிங் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போது மரம், இந்த மரம் வந்து கொஞ்சம் டார்க் கலர்லேயே இருக்குது, கிரே டார்க்கில் கொஞ்சம் பிளாக் அவுட்ன கலரோட சேர்ந்து தான் இருக்குது. இவ்வளோ டார்க்கு இந்த மரத்தில் இருக்குது. அப்போது இந்த டார்க்கை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா லைட் எங்கெங்கெல்லாம் இருக்குது, இளநியோட தண்டு, அப்புறம் அந்த கூராஞ்சியோட இதெல்லாம் வரதெல்லாம் கரெக்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு அடியில் நம்ம டார்க் வச்சு விட்டோம் அப்படின்னா இது நல்லாவே நம்மளுக்கு ரிலீஸ் ஆகி ப்ரொஜெக்ஷனாக வெளியில் நல்லாவே தெரியும். இப்போ இந்த மரத்துக்கான பகுதியில் நம்ம வைக்கிறது டார்க்காக இருந்தாலுமே அது நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட்டு டோன் தான். டார்க்கில் உள்ள லைட் டோன் தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே வைக்கிறோம். அடுத்ததும் இதை கலந்து அடுத்தடுத்த டோனில் இங்கே டார்க் டோன் நம்ம மீண்டும் அப்ளை பண்ணுவோம். இது கலர் வேல்யூவில் தான் டார்க்கே தவிர நான் அப்ளை பண்ணுற தண்ணியோட திக்னஸ், கலரோட திக்னஸில் வந்து டார்க்கு ஹெவியாக கிடையாது. தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது, கலர் கம்மியாக இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற இந்த மட்டைக்கான கேப்பை மட்டும் நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறமா நான் மட்டைக்கான லைட் கலரை எடுத்து கலந்து அந்த இடத்துல கேப்பில் நான் ஃபில் பண்ணிடுறேன். இப்போ ஃபில் பண்ணும்போது நான் வந்து எல்லோவிலேருந்து அதோட ஆரஞ்சு அல்லது ப்ரௌன் வரைக்கும் டார்க்குமே நான் ஃபஸ்ட்டு டோனாகவே மெர்ஜ்டாகவே மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ நம்ம ஓவரால் எல்லா இடத்துலையுமே நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சு முடிச்சிட்டோம். வச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்தந்த கலரில் தெரியறதோட டார்க் கலரை எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம செகண்ட் டோனாக டீட்டெயிலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கலாம். இப்போது இந்த இளநீ மேலேயே விழுவுற ஷேடோவை நம்ம வரைய போகலை, அதுக்கு உள்ளே மேலே இருக்கிற டீட்டெயில் தான் இப்போ நம்ம வரைகிறோம். வரைஞ்சி முடி இந்த டீட்டெயிலாம் சின்ன சின்ன டீட்டெயிலை வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம ஷேடோக்குள்ளே போவோம். அது வரைக்கும் நம்ம டீட்டெயிலே கவனத்தை செலுத்தி வரையலாம்.
இப்போது நம்ம செகண்ட் டோன் வைக்கும்போதும் ஃபஸ்ட்டு டோனில் உள்ள லைட்டிங்கை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு செகண்ட் டோன் தேவையான இடத்துலேருந்து நம்ம டார்க் மேலே ஏற்றிக்கலாம். இப்படி நம்ம அடுத்தடுத்த டோன் வைக்கும்போது லைட்டை கட் பண்ணி விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம டார்க் பகுதியில் மட்டுமே ஒர்க் பண்ணிக்கிட்டே வருவோம். அப்போது நம்மளுக்கு போக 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 ஒர்க் பண்ணுற ஏரியாவும் ஒர்க் பண்ணுற ஸ்பேஸும் நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்படின்னா படமும் நம்மளுக்கு முடிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இந்த பகுதியில் இந்த கலருக்கான இந்த டார்க் தெரிகிற ஷேடோவை நம்ம கரெக்டாக பிரித்து விட்டுறலாம். ஏன்னா இதில் பெருசாக ஒன்றும் டீட்டெயில் கிடையாது. அதனால் இந்த பகுதியில் நம்ம இப்படி ஷேடோ வச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்தோட இந்த பகுதி முடியுது. திருப்பியும் நம்ம இதில் கையை வச்சு டீட்டெயிலுக்குன்னு ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பகுதிக்கான ஷேடோவை நம்ம மீண்டும் மீண்டும் வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போது நம்ம செகண்ட் டோனாகவே இங்கே அப்ளை பண்ணுறோம். ஆனால் ஷேடோ இங்கே கொடுக்கறதுனாலயே இந்த செகண்ட் டோனோடைய இந்த படம் முடியுது. அதாவது இப்போ நம்ம அப்ளை பண்ணுற இளநீ டீட்டெயில் முடியுது. நம்ம ஃபஸ்ட்டு லைட்டு வச்சோம், அப்புறமா டார்க்குக்கான ஷேடோஸ் வச்சோம். வச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு இன்பிட்வீனில் தெரிகிற மிடில் டோனை தண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் தேவையான இடத்துல மட்டும். இப்போ அடுத்த பகுதியில் தெரியறதுக்கான டார்க் டோனை நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ அப்ளை பண்ணிட்டோம்னா அதுக்கு இடையில தெரிகிற அந்த டீட்டெயிலுக்கான அந்த கூராஞ்சு வர இடத்த மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்ருவோம். கட் பண்ணி விட்டுட்டு அதோட பேக்ரவுண்டில் தெரிகிற இளநீல மட்டும் நம்ம டார்க் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த லேயரை பிரித்து காட்டிட முடியும். நம்ம வழக்கமாக பென்சில் ஷேடிங்லேருந்து சொல்கிற மாதிரி தான் ஒரு பொருள் ஃப்ரண்ட்டில் உள்ள பொருள் நம்மளுக்கு முன்னாடி தெரியணும் அப்படின்னா நான் ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருளை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற இடத்துல நான் ஷேட் பண்ணுவேன். அதே தான் இங்கே வாட்டர் கலர்லையும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற இளநியை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற இளநியில் நான் வந்து டார்க் அப்ளை பண்ணுறதுனால எனக்கு அது பின்னாடி போயிடுது. ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட்டில் உள்ளது முன்னாடியே வந்துடுது.
கலர் வந்து எனக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ண தெரியல, நான் எப்படி கரெக்டாக கலரை மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு நீங்கள் கலர் சார்ட் ஒன்று செஞ்சு வச்சுக்கலாம். இந்த கலர் சார்ட் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி வர வீடியோக்களில் உங்களுக்கு விளக்கமாக முழுமையாகவே சொல்கிறேன். அந்த கலர் சார்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா கலரையுமே மிக்ஸ் பண்ணி என்னென்ன கலரை கலந்தால் என்னென்ன கலர் வருங்கிறது உங்களுக்கான சார்ட்டில் வந்துடும். அப்போது உங்களுக்கு தேவையான கலரை நீங்கள் கலந்து அதை பார்த்துக்கிட்டு கரெக்டாக கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு கலர் வேல்யூ வந்து ரொம்ப ஈஸியாகவே தெரிய வரும். இந்த கலரை மிக்ஸ் பண்ணால் இந்த கலர் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். கலந்து கலந்து பார்த்து நம்ம மூளையில் பதிவு பண்ணிக்கிறது மட்டும்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நான் ஒரு கலரை பார்த்த உடனே இந்தந்த கலரை கலந்தால் இந்த கலர் வந்துடும் அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம எடுக்க முடியும். இப்போது அதிகபட்சம் நம்ம டீட்டெயில் பண்ணிக்கிறதுக்கான வேலை வந்து இந்த ஆப்ஜெக்டில் இல்லை. அதனால் நம்ம லைட் வச்சோம், தேவையான இடங்களில் மிடில் டோன் கலந்து டார்க்கும் நம்ம ஃபஸ்ட்டு டோனே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டோம். அடுத்தது நம்ம இதுக்கான ஷேடோவை மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு படம் முக்கால்வாசி முடிஞ்சிடும். இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் டோன்லேயே நம்ம இதுக்கான ஷேடோ தெரிகிற இடத்த டார்க் வச்சுக்கிட்டே வரோம். இந்த வாட்டர் கலர் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன மனநிலை இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டோன் கரெக்டாகவே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கரெக்டாகவே ஓரளவு வச்சுக்கிட்டே வருவோம். இந்த ஃபஸ்ட்டு டோன் மெ மெர்ஜ் ஆகி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது ட்ரை ஆகும். இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வச்சது பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம புடி படத்தை முடிக்கிறதுக்கான ஃபுல் ஃப்ளெஜில் இறங்கியிருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு டோன் வச்சதே நம்மளுக்கு சொதப்பிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த படம் வரைகிறதுக்கு மேலே உண்டான ஆர்வமும் இல்லாமல் போயிடும். அதே சமயம் நம்ம ஃபஸ்ட்டு டோன் சரியாக வச்சுருந்தாலுமே அடுத்தடுத்த டோன் வச்சு செகண்ட் டோன்லாம் பிரிக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ஆர்வம் இல்லாமல் கூட போகலாம். என்னடா இப்படி சொதப்பி வந்துருச்சு அப்படிங்கிற மனநிலை கூட நம்மளுக்கு வரலாம். ஆனால் அந்த செகண்ட் டோனை கடந்து நம்ம அடுத்தடுத்த டோன் வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது தான் நம்ம படம் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வரும், பார்க்க அழகாகவும் இருக்கும். அப்போது நம்ம செகண்ட் டோன் தேர்டு டோன் வைக்கிற இடத்த மட்டும் ஃபுல் ஆர்வத்தோடயே நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம படத்தை ஈஸியாகவே முடிச்சிடலாம். மனம் தளராமல் நம்ம வாட்டர் கலர் பண்ணும் பட்சத்தில் தான் ஒரு படம் ஈஸியாக முடிக்க முடியும்.
இப்போது நம்ம மூணாவது டோனாக நல்ல டார்க் டோனை மிக்ஸ் பண்ணி கரெக்டாக அந்தந்த இடத்துல வச்சு எல்லாத்தையும் நம்ம பிரித்து விட்டால் போதும். டேரெக்ஷனை மட்டும் திருப்பி விட்டால் போதும், நம்மளுக்கு அவுட்புட்டுக்கான படம் கிடச்சிரும். ஏன் நம்ம வாட்டர் கலரை மட்டுமே ரொம்ப ரொம்ப டஃப்பான மீடியம்னு சொல்கிறோம் அப்படின்னா, வாட்டர் கலர் தான் நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டான மீடியம். அதே சமயம் நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது ரொம்ப ஆர்வத்தோடையே வைப்போம். செகண்ட் டோன் தேர்ட் டோன்லாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கூட இல்லாமல் போயிடும். அது காரணம் அது ஸ்ப்ரெட் ஆகிற ஏரியா தான். ஆனால் அந்த இடத்துல இருந்து நான் மனந்தளராமல் அந்த படத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஃபுல் ஆர்வத்தோடையே மேலும் மேலும் நம்ம மூணாவது டோன் நாலாவது டோன் போகும்போது தான் படம் முடிகிற ஸ்டேஜ் வரும்போது நம்மளுக்கு படம் பார்க்கவே அழகாக இருக்கும். இது பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, வரைகிற நமக்கே இப்படி ஒரு மனநிலையை இந்த வாட்டர் கலர் வந்து உண்டு பண்ணும். இப்போது இதுக்கான மூணாவது டோனாக இதுக்கான ஷேடோவை நம்ம கலந்து இதுக்கான டார்க் ப்ரௌனை வச்சுக்கலாம். இப்போ இதுலேயுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரிகிற மாதிரி அடுத்தடுத்த டோனாக நம்ம வைக்க போகிறதில்ல. இதையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஷார்ப்போடு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கான ஷேடோவாக அது மாறிக்கும். நம்ம பார்க்குற இமேஜ்லேயுமே ஷேடோங்கிறது வந்து ரொம்ப ஷார்ப்பாக கட்டாகவே இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம மெர்ஜ் பண்ணியெல்லாம் விடக்கூடாது. கட்டுனா கரெக்டான கட்டில் நம்ம பிரித்து விட்டோம் அப்படின்னாலே நம்ம படம் கரெக்டான ரிசல்ட்டுக்கு வந்துடும். இப்போது இந்த மரம் சைடு வச்ச அந்த டார்க் டோன்லேருந்து நம்ம மேலும் இன்னொரு டார்க் டோனை மிக்ஸ் பண்ணி செகண்ட் டோனாக அந்த இடத்துலலாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா டீட்டெயில் பிரிக்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு டோனில் நம்ம மரம் ஃபுல்லாகவே ஒரே டோன் வச்சு அப்ளை பண்ணியிருக்கோம். செகண்ட் டோனில் தான் அதுக்கான டீட்டெயிலை நம்ம பிரிக்க போகிறோம். இந்த தேங்காவோட கூராஞ்சில் வர பிரான்ச்சு இருக்குது இல்லையா, இந்த கிளைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு டோன் லைட் டோனு கொடுத்துட்டோம். அடுத்தடுத்த ப்ரௌனில் கலந்த டார்க் டோன் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டினியூவான லைனை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கான ப்ரஷ்ஷுக்கான உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்தது அப்படின்னா ஸ்பீடாகவே நீங்கள் லைன் இழுப்பீங்க, ஆனால் கண்டினியூவாக இழுக்க மாட்டீங்க. கொஞ்சம் டச் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு திப்பி திப்பியாக இழுக்கிற மாதிரி ஒரு கண்டினியூவான ஒரு லைன் ஒன்று இழுப்பீங்க. இந்த லைனை இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு ப்ரஷ்லேருந்து ஒரு ப்ராக்டிஸ் ஒன்று இருக்கணும். அந்த ப்ராக்டிஸை தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் வாட்டர் கலர்லேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. நம்ம வாட்டர் கலர் பொறுத்தளவு ஆரஞ்சுனா ஒரே ஆரஞ்சு மட்டும் வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் ரெட்டாச்சும் மிக்ஸ் ஆகிருக்கணும் அல்லது எல்லோ மிக்ஸ் ஆகிருக்கணும். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு கலர் வாட்டர் கலர்லேருந்து எடுத்தாலும் டேரெக்டாக அந்த கலரை தூக்கி நம்ம போர்டில் அப்ளை பண்ண வேண்டாம். அந்த கலர்லேருந்து லைட்டோ டார்க்கோ அதோட ஃபேமிலி கலரை ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு போர்டுலையும் அந்த கலர் ஒட்டும். அதே சமயம் நாம் வரையக்கூடிய படம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ மரத்துக்கு உண்டான டார்க் செகண்ட் டோனை நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த டார்க் பிரிக்கும் போதும் ஃபுல்லாகவே டார்க் தானே அப்படின்னு நம்ம ஒரே டோனாகவே டார்க் அடிச்சிடக்கூடாது. அந்த டார்க்குள்ளே இருக்கிற டீட்டெயிலை பார்த்துக்கணும். அந்த டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வச்சு அப்ளை பண்ணி பிரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான டீட்டெயிலும் கிடச்சிரும். இப்போது நான் இப்படி ஒரு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வச்சுக்கிட்டு டீட்டெயிலுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே வரேன் அப்படின்னா நீங்களும் எப்படி இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு வைக்கிற மாதிரி உங்களுக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரியும். ஆனால் கண்ணா பின்னான்னு இது வைக்கிறது இல்லை. டீட்டெயில் எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம வைக்கிறது. இந்த மாதிரி இடத்த நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, அதாவது படமெல்லாம் வரையாமல் ப்ரெசன்டேஷனுக்கான படம் வரையாமல் இருக்கும்போது ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வாட்டர் கலர்லேருந்து ப்ரஷ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம கை பழக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் எந்த பொருளை பார்த்தாலும் இந்த பொருளுக்கு நம்ம பென்சிலில் இப்படி ஷேட் பண்ணால் வந்துடும் அப்படிங்கிறது தெரிகிற மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வச்சா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட், இந்த மாதிரி டீட்டெயில் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு காரணம் ப்ரஷ்ஷுக்கான பயிற்சி தான். இப்போது நம்ம ஓவராலாக நம்ம கலர் வச்சு முடிச்சிருக்கிறோம். டீட்டெயில் எங்கெங்கெல்லாம் பத்தலை அல்லது எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் தேவை அப்படிங்கிற இடத்த கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல கரெக்டான டார்க்கை வச்சு அப்ளை பண்ணி இந்த படத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
இப்போ இந்த படத்தை நம்ம முடிக்க போகிற நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷும் ரொம்ப சின்ன சின்ன ஏரியாவில் தான் நான் டார்க் யூஸ் பண்ணுறேங்கிறதுனால ரொம்ப சின்ன ப்ரஷ் தான் யூஸ் பண்ணிக்கிறேன், பாயிண்ட் ப்ரஷ்ஷு. ஏன்னா இதுக்கான ஏரியா பெரிய ஏரியாவை நான் கவர் பண்ண போகிறதில்ல, சின்ன சின்ன ஏரியா. அதுவும் இல்லாமல் நான் வைக்கிற டார்க்கு சின்ன சின்ன டாட் போல் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரஷ்ஷையும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதே சமயம் நம்ம வாட்டர் கலர் யூஸ் பண்ணும்போது ஒரே ப்ரஷ்ஷில் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை, இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரஷ்ஷஸை யூஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயம். ஏன்னா சின்ன ஏரியாவுக்கு நம்ம பெரிய ப்ரஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, பெரிய ஏரியாவை நான் சின்ன ப்ரஷ்ஷை வச்சு அடைக்கக்கூடாது. இப்போது நம்ம சப்ஜெக்டை ஃபுல்லாகவே கலர் வச்சு முடிச்சிட்டோம். இப்போது இந்த சப்ஜெக்ட் வந்து நம்ம பேக்ரவுண்டு ஒயிட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனாலே நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் எம்போஸ் ஆகலை. அதனால் நம்ம பேக்ரவுண்டில் ஒரு டார்க் ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா இந்த இளநீங்கிறது நம்மளுக்கு எம்போஸுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ நீங்கள் நான் அப்ளை பண்ணுறேன், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த அவுட்லைன்லேருந்து நான் கரெக்டாக கட் பண்ணுறதுக்கான பயிற்சியே நம்மளுக்கு ப்ரஷ்லேருந்து ஹெவியாகவே தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாகவே கட் பண்ணவே முடியும். அப்போது நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங் நம்ம எப்போயுமே பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ப்ரஷ்ஷோட டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாட்டர் கலர் நம்மளுக்கு வந்து வசப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.